எனக்கு அன்பான தேவச்சனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. உங்க வாழ்க்கையில எந்த காரியம்லாம் தடைப்பட்டு இருக்குது, இன்னைக்கு அந்த காரியத்தெல்லாம் கர்த்தர் கூடி வர செய்வார். ஒரு வேளை உங்க வீட்டுல திருமணம் வச்சிருக்கலாம். ஆண்டவரே, இந்த திருமணம் வச்ச நாள்ல இருந்து ஒரே தடையா இருக்குது, எங்க வீட்டுல பண தேவை இல்லை, எல்லா விதத்திலும் சொந்த பந்தங்கள் மத்தியில சச்சரவு, சண்டை, போராட்டமா இருக்குதுன்னு சொல்லி நீங்க பார்த்து கொண்டு இருக்கலாம். கர்த்தர் சொல்றா, தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. சமாதானம் இல்லாத அந்த திருமண காரிய சமாதானத்துக்கு வரும். ஒருவேளை உங்க குடும்ப வாழ்க்கையில அநேக போராட்டங்கள், வியாதிகள், வேதனையோடு நீங்க இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கலாம். ஒரு குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து பார்த்து கொண்டு இருக்கலாம். தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. எங்க தங்கச்சி வாழ்க்கையில கூட ஐந்து வருட குழந்தை இல்லாத இருந்தது. கர்த்தரை நம்பி தேவனால் கூடும் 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 என்று விசுவாசித்தோம். இன்றைக்கு ஐந்து மாத கர்ப்பவதியாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். உங்க வாழ்க்கையில கூட நடக்காத காரியங்கள், கை கூடி வராத காரியங்கள், திறக்காத கர்ப்பங்கள் இயேசுவின் நாமத்தினால திறக்கப்படும். கை கூடாத காரியங்கள் கூடி வரும். நம் தேவனால எல்லாம் ஆகும், எல்லாம் கூடும் என்பதை நானும் நீயும் விசுவாசிக்கணுங்க. நம்ம விசுவாசிக்கும் போது தேவனால் யாவும் கூடும் என்பதை நம்ம வாழ்க்கையில நிரூபிப்பார். அன்றைக்கு மரித்து போன லாசரு நாலு நாள் ஆகி நாறி போன ந-, நிலைமையில கூட கர்த்தர் லாசருவை உ-, உயிரோடு கொண்டு வர கூடுமானால், இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில எந்த ஆசீர்வாதம் மரித்து போயிருக்குதோ அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நம்ம வீட்டுக்குள்ள, நம்ம குடும்பத்துக்குள்ள, சரீரத்துக்குள்ள உயிரடையும்படி நம் தேவனாலே கூடும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.